வணக்கம். வர ஜூலை 12ஆம் தேதி RK வெள்ளிமேகம்ன்ற படம் ரிலீஸ் ஆக போகுது. அதுல ஒரு முக்கியமான கேரக்டர் நடிச்ச ஒரு நண்பரை தான் இப்ப நம்ம பார்க்க போறோம். வணக்கம் விசித்திரன்,
வணக்கம்.
எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன்.
இந்த படத்துல நீங்க எப்படி நடிக்க வாய்ப்பு வந்தது, அதை கொஞ்சம் எங்க நேயர்களுக்கு பகிர்ந்துக்கிறீங்களா?
வணக்கம். மீனா கிரீன் மைக் மீடியாவுக்கு என்னோட மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். விஜய் கௌரி சினிமாவில் ஒரு ஹீரோவை பண்ணியிருக்காங்க. அவர் மூலியமாக தான் இந்த படம் எனக்கு கிடச்சிது. சைனு சாவக்கடல், கேரளா டைரக்டர், மிக செம்ம டைரக்டர், அருமையான டைரக்டர், ஒருத்தனை அழகாக எடுக்கக்கூடிய ஒரு டைரக்டர். அவரை பற்றி சொல்லணும்னா சொல்லிக்கிட்டே இருக்கலாம். இப்படி ஒரு பர்ஃபார்மன்ஸ் சொல்லி கொடுக்கக்கூடிய ஒரு டைரக்டர். உண்மைக்கே ஹாப்பியாக இருக்கு.
ஒரு பானை சோத்துக்கு ஒரு சோறு பதம்னுவாங்க, அது மாதிரி இந்த படத்துக்கே ஒரு சாங் வந்து நல்ல ஒரு ஹிட்டு கொடுத்த சாங் மாதிரி நீங்க கொடுத்துருக்கீங்க. அதுல வந்து நீங்க நல்லா நடிச்சிருக்கீங்க. அந்த படம் வந்து இப்போ அந்த சாங்ல வந்து எல்லாம் பார்த்தோம். அது எப்படி நடிக்கும் போது எப்படி இருந்தது? கூச்சமா அந்த ஒரு இது ஃபேமிலி பார்ப்பாங்களே வைப்பாங்களே, ஐயோ என்னடா நம்ம தமிழ்ல வந்து இப்படி சேலை கட்டி இந்த மாதிரி ஒரு மாதிரி இது பண்ணுவாங்க, இவங்க வந்து கேரளால வந்து அவங்க அவங்க கலாச்சாரத்துல அழகா பண்ணியிருந்தாங்க நேச்சுரலா. அந்த இதுல உங்களுக்கு ஒரு நெருடல் ஏதாவது இருந்ததா?
எனக்கு இல்லை. ஏன் இல்லை அப்படின்னா, ஒரு நடிகனுக்கு அது தேவையில்லை. ஒரு டைரக்டர் என்ன சொல்லி கொடுக்குறாரோ அதை நம்ம அழகா செஞ்சிட்டோம்னா அது நடிகனுக்கான ஒரு கிரெடிட்டா இருக்கும்.
கண்டிப்பா
இது ஒரு கிளாமரா இருக்கு, அது அப்படி இருக்கு இப்படி இருக்கு அப்படின்னு நம்ம சொல்லணுங்கிறது அவசியமே கிடையாது. டைரக்டர் சாக்கடையில குதின்ட்டாரு, பேசுற வேண்டியதானே.
அது உண்மைதான்,
அது ஆழமா இருக்கா ஆழமா இல்லையானா ஆல்ரெடி அவங்க பார்த்துருக்க போறாங்க, அவ்வளவுதானே.
செக் பண்ணியிருப்பாங்க.
ஒரு டைரக்டர் சொல்றத ஒரு நடிகனா நான் செஞ்சுட்டேன்னா சூப்பர்.
நல்ல விஷயம், நல்ல விஷயம். இப்போ இந்த படம் வந்து நல்ல எப்படி என்ன ஏது வெளியில எல்லாம் எப்படி டாக் இருக்கு அதை பத்தி?
நல்ல ரெஸ்பான்ஸ். உண்மைக்கே என் நண்பர்களுக்கு எல்லாருக்கும் நான் நன்றி சொல்லிக்கிட்டே இருக்கணும்.
சூப்பர். இது என்னன்னா சேனல் எடுக்கட்டும் மத்த எது எடுத்தாலும் அந்த RK வெள்ளிமேகம், RK வெள்ளிமேகம், RK வெள்ளிமேகம்னு யாராவது ஒருத்தவங்க விளம்பரம் பண்ணிட்டே இருக்கிறாங்க.
ஆமாம்
இதுல இருந்து என்ன தெரியுதுன்னா உங்களோட நல்ல நட்பு நிறைய பேர் வந்து அவங்களே வந்து பேட்டி கொடுத்துருக்குறாங்க.
ஆமாம், கொடுத்துருக்கேன்.
நல்ல ஒரு இதா இருந்தது.
உண்மைக்கே என்னன்னா, நம்ம நண்பர்கள்ட்ட கேட்கணும். ஒருத்தர்கிட்ட போய் கேட்டோம்னா அவங்க நமக்கு கொடுத்துருவாங்க.
சூப்பர்.
அதில் சில பேர் கொடுக்க மாட்டாங்க. அது ஏன்லாம் நம்ம கோபமே படம் தேவையில்லை.
அதுக்காண்டி நம்ம கோச்சுக்க கூடாது.
நம்ம ஒரு நல்ல படம் நடிச்சிருக்கோம். ஒரு கேரளாவிலேருந்து வந்து நமக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்துருக்காங்க.
உண்மையிலும் கண்டிப்பா
அந்த கேரளாவிலேருந்து தமிழ்நாட்டுக்கு வந்து நம்மளையும் ஒரு நடிகன்னு நம்பி அவங்க ஒரு கேரக்டர் கொடுக்குறாங்க.
கண்டிப்பா
அந்த கேரக்டரை சிறப்பாக பண்ணிட்டோம்னா அது தமிழ்நாட்டுக்கு பெருமைன்னு நான் நினைக்கிறேன்.
ரொம்ப சந்தோஷம்.
அதுக்கு நான் கேரளாவுக்கு நான் நன்றி சொல்லணும்.
இப்ப ரீசெண்டா வந்த படங்கள் பூரா பாத்தீங்கன்னா டைட்டிலே தெரியாது. இப்போ அங்க இருந்து இவங்க வந்து RK வெள்ளி மேகம்னு வச்சிருக்காங்க. இந்த RK வெள்ளி மேகம்னா என்ன?
என்னன்னா அதில் ஒரு கேரக்டர், அந்த கேரக்டருக்கு பேர் ஆர்கே.
ஓ
அது ஒரு ஆர்கே அந்த கேரக்டர் பேர். வெள்ளி மேகங்கிறது நம்ம மேகத்தில் மின்னல் மாதிரி ஒன்று அடிச்சு போகும்.
ஓ ஓகே ஓகே.
மின்னல் அந்தோட அந்த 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 வைப்ரேஷன் மாதிரி டப்புன்னு போயிட்டு வரும். அதை தான் அவங்க வெள்ளி மேகம்னு வச்சுருக்காங்க.
ஓ
மிக சைனு சாவக்கடன் வெரி குட் டைரக்டர்.
ஆ,
நான் அவரை ரசிச்சுக்கிட்டே இருக்கேன். நான் ஏன்னா அவரை நான் ரசிக்கிறதுனால தான் என்னை அவர் ரசிச்சுக்கிட்டே இருக்காரு.
நல்ல ஒரு ஃப்ரெண்ட்ஷிப், ஒரு பேண்டிங் ஒழுங்கு உண்டாயிருக்கு.
எஸ் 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 உண்மைக்கே நல்ல மனிதர். ஒரு டைரக்டரை தாண்டி எல்லாரும் நல்லா இருக்கணும்னு நினைக்கக்கூடிய ஒரு ஆள்.
இல்ல நீங்க இந்த அளவுக்கு நடிச்சிருக்கீங்க அப்படின்னா அதுல இருந்தே தெரியுது டைரக்டர் எந்த அளவுக்கு உங்ககிட்ட ஹார்ட் ஒர்க் வாங்கியிருக்கிறாங்க அப்படின்னு.
கண்டிப்பாக.
நல்ல அந்த பார்த்தோம், அந்த லைவா இருந்தது அந்த சில சீனுங்கள்லாம் பார்த்தோம்.
ஆமாம், ஆதேஷ் பாலா நடிச்சிருக்காப்புல, கொட்டாச்சி நடிச்சிருக்காப்புல, கௌரிஸு, இந்த மாதிரி நிறைய ஆர்டிஸ்ட் நம்ம தமிழ் ஆர்டிஸ்ட்டை கூப்பிட்டு
ஓ ஓ, இது இங்கே நடந்ததா இல்ல கேரளாவுல நடந்ததா?
ஷூட்டு கேரளாவில் தான் ஆச்சு.
ஓ, எத்தனை நாள்
அது ரொம்ப டேஸ் போச்சு.
கவனிப்பு நல்லா ஜாலியா இருந்திருக்கும்.
அது ஐயா கேரளாவில் என்னன்னா ஒரு ஒரு மனிதனை ரசிக்கிறாங்க, அது நிஜமா இருக்கிற மாதிரி நான் ஃபீல் பண்ணுறேன்.
கண்டிப்பா இந்த நேரத்துல நான் சொல்ல விரும்பிக்கிறேன். என்னன்னா ஒரு ஆர்டிஸ்டை வந்து எப்படி பிஹேவ் பண்ணணும் அப்படின்றத அவங்க கிட்ட கத்துக்கணும். அந்த அளவுக்கு வந்து ஒரு நல்ல ஒரு இதா இருந்தது.
Thank you thank you. ரொம்ப ஹாப்பியான ஒன்று தான் ஜர்னி. உண்மைக்கே கேரளாவுக்கு போனோம்னா நம்மளை பார்த்துக்கிற விதம் ஒரு குழந்தை மாதிரி பார்த்துக்கிறாங்க நம்மளை. இப்படி வராங்கன்னா அந்த ஜாலியாக அப்படியே அழகாக தெரிஞ்சுட்டு இயற்கையை ரசிச்சுக்கிட்டு ஹாப்பியாக.
ஒரு நடிக்கிற ஒரு ஃபீலிங்கே இல்லை, ஏதோ வந்தா அழகா ஜாலியா போ, அப்படியே டூர் மாதிரி போயிட்டு அவ்வளோ.
ஆஹா இல்லை, அந்த அந்த குடும்பத்தில் ஒருத்தனை ஆமாம். அது மாதிரி என் கூட நடித்த அந்த பொண்ணு பேர் வந்து ஸ்ருதி.
ஓ
அந்த பேரே எனக்கு ரொம்ப நாள் தெரியாது. அதில் கேரக்டர் நேமாக தான் சொல்லிக்கிட்டே இருப்பேன் நான். அந்த பொண்ணு உண்மைக்கே நல்ல பர்ஃபார்மர்.
சூப்பர்.
அந்த பொண்ணு கூட நல்ல கோ ஆர்டிஸ்ட்டு, எல்லாம் நல்ல ரெஸ்பான்ஸு. அவங்க நம்மளை கொண்டு போகிற விதமே கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கு. அந்த நமக்கு இங்கேருந்து அங்கே போய் கனெக்ட் பண்ணுறோம்ல, அதனால அது கொஞ்சம் ஆரோக்கியமாக தான் இருக்கும்.
கண்டிப்பா. அப்புறம் உங்க கூட நடிச்சாங்க இல்லையா செண்பகம்னு ஒருத்தவங்க, உண்மையிலுமே அது
அவங்க பேர் சம்பவம் இல்லை, அந்த கேரக்டர் நேம் கேரக்டர் நேமு அவங்க பேர் சுருத்தி.
செண்பகம் இல்லையா? ஐயோ நான் மாத்தி ஈத்தி சொல்லிட்டேனா? சுத்தி.
உண்மைக்கே நல்ல பொண்ணு, ரெஸ்பான்சிபிலிட்டி, ஒரு நடிப்பை அழகாக நடிக்கக்கூடிய ஒரு ஆள். ஒரு டைரக்டர் என்ன சொல்லித்தராங்களோ அது ரொம்ப அழகாக பண்ணக்கூடிய ஒரு ஆள். அவங்க ட்ராமா ஆர்டிஸ்ட் வேறு.
ஓ, மலையாளத்துல.
அங்கே கேரளாவில் மலையாளத்தில் ட்ராமா ஆர்டிஸ்ட்டு.
ஓகே.
என்ன சொல்கிறாங்களோ அதை கரெக்டாக பிடிச்சி.
இல்ல அவங்க அந்த பண்ண அந்த இதுலயே தெரியுது. என்னன்னா சில பேர் வந்து நீங்க ரொம்ப கிளாமர் மாதிரி பண்ணி அப்படி எடுத்திருக்கிறாங்க. அதுல வந்து சில லேடிஸ் எல்லாம் ஒத்துக்க மாட்டாங்க. ஆனா அவங்க வந்து அதை மதிச்சு இது நம்ம தொழிலு, அதனால டைரக்டரோட உள்வாங்கி கரெக்டா அவங்க அதுக்கேற்ற மாதிரி ஸ்கோப் கொடுத்து கரெக்டா பண்ணியிருந்தாங்க. அவங்க எதுவும் கொஞ்சம் மக்கருக்கிற எதுவும் பண்ணல.
ஆஹா, அவங்க நல்ல கோஆப்ரேட்.
ஓ
இது நடிப்பு, இது ஒரு நடிப்பாக தான் நாங்கள் பார்த்தோம். அதை நான் படமாக பார்க்கும்போது தான் அந்த சாங்கில் வந்து இவ்வளோலாம் பண்ணியிருக்கோமா அப்படின்னு தோணுச்சு எனக்கு.
ஓ ஓ,
அவங்க அதெல்லாம் அழகான கோஆப்ரேட். ஒரு விஷயத்தை அழகாக செஞ்சு, ஏன்னா நம்ம டேக்கு வந்து நிறைய டேக் போனோம்னா மாட்டிக்குவோம், நம்ம எனர்ஜி போயிடும்.
கண்டிப்பா கண்டிப்பா.
அதனால அதில் உள்ள அந்நியுன்னியத்தை அந்த பொண்ணு பண்ணாங்க அப்படிங்கிறது தான் ரொம்ப ஆரோக்கியமான விஷயம். அது சைனேட்டா வந்து வேற லெவல்.
நேயர்களே, திரும்பவும் சொல்றேன், வர்ற ஜூலை 12 RK வெள்ளிமேகம் படம் ரிலீஸ் ஆகுது. அதுக்கு இந்த படத்தை பத்தி நீங்க எங்க நேயர்களுக்கு ஏதாவது சொல்ல விரும்பணும்னா சொல்லுங்க.
எல்லாரையும் கேட்டீங்க, ஒருத்தரை கேட்காம விட்டீங்க.
ஐயோ, யாரு?
எங்கள் ப்ரொடியூசரை
சாரி சாரி, சொல்லுங்க.
ராமச்சந்திரன், விஜி ராமச்சந்திரன் சொல்லி அவங்க தான் தயாரிப்பு.
கண்டிப்பா. சூப்பர்
உண்மைக்கே அவங்களுக்கு நான் ரொம்ப நன்றி சொல்கிறேன், கடமைப்பட்டிருக்கேன். உண்மைக்கே நல்ல மனிதர் அவர் கூட, எம்ஜிஆர் மாதிரி அவரும்.
சூப்பர், நல்ல விஷயம்.
சிலருக்கு நல்லா சாப்பாடு கவனிக்கிறது, சாப்பாடு கொடுக்கிறது,
மெயினா வந்து போதும்னு சொல்ற ஒன்னே ஒண்ணு அந்த சாப்பாடு மட்டும்தான்.
சாப்பாடு. ஆமாம் ஆமாம், அது உண்மைக்கே எங்கள் ப்ரொடியூசர் அழகாக எங்களை பார்த்துக்கிட்டாங்க. இந்த நேரத்தில் விஜி ராமச்சந்திரனுக்கு என்னோட நன்றியை சொல்லிக்கிறேன் நான். அப்புறம் Green MIC Media அவங்களுக்கு நான் முதல்ல நன்றி சொல்லணும் நான். இந்த மக்களாகிய நீங்கள் தேட்டரில் வந்து RK வெள்ளிமேகம் இந்த படத்தை பாருங்கள், எங்களுக்கு வெற்றி பெற செய்யுங்க. நன்றி, வணக்கம்.